வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். Tirukoshtiyur போயிருக்கீங்களா? Tirukoshtiyur அப்படிங்கிறது ஒரு அட்டகாசமான ஒரு பெருமாள் குடிகொண்டிருக்கிற க்ஷேத்திரம். மூன்று நிலையில பெருமாளை அடுக்கடுக்குகளா பார்க்கக்கூடிய க்ஷேத்திரம் இது. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான அதிசயமான நல்ல அதிர்வுகள் கொண்ட க்ஷேத்திரம் தான் Sivagangai மாவட்டத்தில் இருக்கிற பூஜர். ஸ்ரீரங்கத்திலிருந்து Tirukoshtiyur க்கு நடக்கிறார். Thirukoshtiyur Nambi அவர்களை வந்து தரிசித்து ஆசீர்வாதம் பெற்று, குருநாதா எனக்கு வை இதுல வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய மிக முக்கியமான அந்த மந்திரோபதேசம், அந்த மந்திரோபதேசம் எது? விஷ்ணு மந்திரோபதேசம். அது என்ன? Ettezhutthu Mandhiram, Om Nano Narayana, இந்த மந்திரத்தை எனக்கு உபதேசிக்கணும் அப்படிங்கிறார். அப்ப Tirukoshtiyur க்கு திருவரங்கத்திலிருந்து நடந்து போறார். நடந்து போய் அவர் வீட்டுல போய் கதவு தட்டுறார். குருநாதா அப்படிங்கிறார். யார் அது? நான் தான் ராமானுஜர் அப்படிங்கிறாங்க. வெளியே போ அப்படின்னு சொல்லி விரட்டிடுறார். அதற்கு பிறகு திரும்பவும் Tirukoshtiyur லேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு நடந்தே போறார். அதற்கப்புறம் திரும்ப சில நாட்கள் கழித்து ஸ்ரீரங்கத்திலேருந்து திரும்ப நடையா நடந்து வரார். நமஸ்காரம் குருநாதா. யார் இது? நான் தான் ராமானுஜர் அப்படின்னாங்க. வெளியே போ அப்படிங்கிற. இது மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பதினெட்டு முறை ஸ்ரீரங்கத்திலேருந்து நடந்து Tirukoshtiyur க்கு வரார். யார் அது அப்படின்னு கேட்கிறார். நான் தான் ராமானுஜர் அப்படிங்கிறார். அந்த நான் அப்படிங்கிற அந்த கர்வத்தை அழிக்கும் வரை அவருக்கு உபதேசம் செய்ய மறுக்கிறார் Thirukoshtiyur சுவாமிகள் நம்பி. அதற்கு பிறகு அவருக்கு பொடேர்னு உரைக்குது. அப்ப அடியேன் பெருமாளின் தாசன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே உள்ளே வா அப்படின்னு சொல்றார். அப்படி உள்ள வரார். உள்ள வந்த உடனே நான் உனக்கு இந்த நாராயண மந்திரத்தை நான் உனக்கு சொல்றேன், அந்த Ettezhutthu மந்திரத்தை நான் உனக்கு உபதேசிக்கிறேன், ஆனா ஒரு கண்டிஷன். சொல்லுங்க சுவாமி. இந்த உபதேசத்தை நீ தான் வச்சுக்கணும், யாருக்கும் இதை சொல்லக்கூடாது அப்படிங்கிறார். ஏன்னா அப்படி சொன்னா நீ சொர்க்கத்துக்கு போக மாட்ட, நீ பரமபதத்தை அடைய மாட்டாய் அப்படின்னு சொல்றார். சரி சுவாமி அப்படிங்கிறார். அவர் அந்த Ettezhutthu Mandhiram அதை சொல்றார். சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நமஸ்காரம் பண்றார். போயிட்டு வா அப்படிங்கிறார். ரொம்ப சந்தோஷம், விடைபெறுகிறேன் அப்படின்னு கிளம்புறார். கிளம்புனா கிளம்பி கோ வீட்டை விட்டு வெளியில வந்தா கோயில் இருக்கு. எந்த கோவில்? Soumya Narayana Perumal கோவில். அந்த Soumya Narayana Perumal கோவிலுக்கு நடக்கிறார். நடந்து அந்த மூன்று நிலையில இருக்கிற பெருமாளையும் சேவிச்சுட்டு உச்சியில கோபுரத்தினுடைய உச்சிக்கு வரார். உச்சிக்கு வந்து எல்லா மக்களையும் அழைக்கிறார். எல்லா மக்களும் திரண்டுடுறாங்க. என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் வராங்க. எல்லா மக்களும் வரும்போது Tirukoshtiyur Nambi மட்டும் வரமாட்டாரா? அவரும் வந்து எட்டி பார்க்கிறார். பார்த்தா நம்ம கிட்ட இப்ப மந்திர உபதேசம் பெற்றா அவன் அங்க நிற்கிறானே, ராமானுஜன் நிற்கிறானே அப்படின்னு பாக்குறார். அப்ப ஆஹ் நான் நீங்களெல்லாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கான அந்த ரகசியமான மந்திரத்தை சொல்கிறேன், இதை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள், உங்களுக்கு பரம பதம் நிச்சயம் கிடைக்கும், ஆஹ் பெருமாளுடைய திருவடியை அடையலாம் அப்படின்னு சொல்லி ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அந்த Ettezhutthu மந்திரத்தை சத்தமா சொல்ற. Tirukoshtiyur நம்பிக்கு கோபமான கோபம், ஆத்திரமான ஆத்திரம். படவா இப்பதான் சத்தியம் பண்ணா என்ன இப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விறு விறு விறுன்னு வந்து, ஏண்டா நான் உன்னை என்ன சொன்னேன், உனக்கு Sorgam கிடைக்காதுன்னு சொன்னேனேடா, நீ வந்து படுபாவித்தனமா இப்படி பண்ணிட்டியேடா அப்படிங்கிறார். அதற்கு ராமானுஜர் சிரிச்சுக்கிட்டே, நான் இந்த ம இந்த இந்த மந்திரத்தை நான் மட்டுமே வச்சுக்கிட்டாக்க நான் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். ஆனா நான் இப்ப இவங்களுக்கெல்லாம் சொன்னதுனால இவங்க அத்தனை பேரும் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, நான் நரகத்துக்கு போனா பரவாயில்ல அப்படின்னு சொன்ன வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய மிக முக்கியமான ஆச்சாரியர் தான் ஸ்ரீமத் ராமானுஜர். அந்த ராமானுஜர் உபதேசித்த ஊருக்கு உபதேசித்த திருத்தலம் தான் Sivagangai மாவட்டத்துல இருக்கிற Tirukoshtiyur ல இருக்கிற Soumya Narayana Perumal அப்படிங்கிற திவ்ய கஷேத்திரம். இந்த திவ்ய கஷேத்திரத்துல மாசி மாசத்துல வரக்கூடிய தெப்ப திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. கல்யாணம் ஆகலைன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க, கல்யாண கவலையே வாடிட்டு இருக்கிறவங்க, நல்ல உத்தியோகம் கிடைக்கலன்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருக்கிறவங்க, கடன் சிரமம் தாங்க முடியல சுவாமி அப்படின்னு கதறி கண்ணீர் விட்டு கொண்டிருப்பவர்கள்னு யாராக இருந்தாலும் சரி, அந்த தெப்ப திருவிழாவுக்கு போய் தெப்பத்தில் விளக்கேற்றி அப்படியே விடுறது அந்த கோவிலுடைய வழக்கம். இது மாதிரி வேற எந்த கோவிலையும் நான் விட்டு நான் பார்த்ததில்லை. அங்க எண்ணெய் தீ விளக்கு, மண் அகல் விளக்கு கொண்டு அங்க அப்படியே அந்த தெப்பத்துல விடுவாங்க. அதற்கப்புறம் ஒரு விளக்கையும் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து வச்சு பூஜை பண்ணுவாங்க. காரியம்லாம் கைகூடின பிற்பாடு திரும்ப அந்த விளக்கை எடுத்துட்டு வந்து அந்த கோவில்ல அந்த தெப்பத்துல சமர்ப்பிப்பாங்க. அப்படி ஒரு திவ்ய கஷேத்திரம் தான் Thirukoshtiyur Soumya Narayana Perumal அப்படிங்கிற திருக்கோவில் திருக்ஷேத்திரம். இந்த கோவிலுக்கு வாழ்க்கையில நீங்கள் மாசி மாதத்தில் சென்று தரிசிப்பது மகா புண்ணியம். அதை தவிர எந்த மாதமாக இருந்தாலும் ஒரு திருவோண நட்சத்திர நாளிலோ அல்லது ஆண்டாளுக்கு உரிய பூர நட்சத்திர நாளிலோ அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் மாசத்துல என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திர நாள்ல நீங்க அங்க போய் விளக்கு ஏற்றி வழிபடலாம் அல்லது விளக்கு வாங்கி கொண்டு வழிபடலாம். அங்க இருக்கிற பட்டாச்சாரியார் என்னுடைய இனிய நண்பர், ரொம்ப பிரமாதமா பூஜை பண்ணுவார். அவர் பூஜை பண்றத அப்படியே ரசிச்சு கண்மூடி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஸ்பஷ்டமா மந்திரம் சொல்லக்கூடிய ரொம்ப அற்புதமான பட்டாச்சாரியார் அவர். அந்த Tirukoshtiyur திருத்தலத்துக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பங்கள் ஏற்படும் என்பதை நீங்கள் அடுத்தடுத்து உணர்வீர்கள். நமஸ்காரம்.